அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், RavikumarSomuவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள். எகைன் சேம் தான். அணுகுண்டு பாய்ஸுக்கும் இந்த பக்கம் செல்ஃபி பாய்ஸுக்கும் மறுபடியும் உச்சக்கட்ட மோதல். நேற்று இரவு நம்ம வீடியோ பதிவு கொஞ்சம் தாமதமாகிடுச்சு. ஏன்னா கொஞ்சம் நெட்டு வேலை செய்யலை திடீர்னு. அப்புறம் நானே செல்லை தூக்கிட்டு அங்கேயும் மாடி மேலே ஏறினேன், மொட்டை மாடி மேலே ஏறி அங்கேயும் இங்கேயும் கஷ்டப்பட்டு அதை அப்லோட் பண்ணி உங்ககிட்ட வெளியிடறதுக்குள்ளே டைம் ஆகிடுச்சு. பட் அந்த நியூஸ் வெளிவரதுக்குள்ளாரே வந்து கீழே பார்த்தா பெரிய தாக்குதல் நிகழ்த்தியிருந்தாங்க. ஆப்கானிஸ்தான் மீது தாக்குதல். ஆப்கானிஸ்தானும் இஸ்லாமாபாத்தில் ஒரு சில தாக்குதல் நிகழ்த்தியிருந்தாங்க. நிறைய வீரர்கள் உள்ள ஊடுருவி இருந்தாங்கன்ற தகவல் வந்திருக்கிறது. அதனால் அங்கே இருக்கக்கூடிய தகவல் என்ன, அங்கே கத்தாரில் போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்துகிற இந்த சமயத்தில் அணுகுண்டு பாய்ஸுக்கும் செல்ஃபி பாய்ஸுக்கும் மறுபடியும் மோதல் அதிகமாகிடுச்சு. இந்த மோதல் இன்னும் அதிகமாகறதுக்கான நிறைய வாய்ப்புகள் தென்படுகிறது. இருந்தாலும் let's make a deal குறுக்கா வந்துட்டார். எனக்கெல்லாம் ரொம்ப சர்வ சாதாரணம்னு சொல்லியிருக்கிறார். இந்த வாரம் நிறுத்துறதுலாம் சும்மா அப்படி சர்வ சாதாரண, நம்மளுக்கு ஏதோ இப்போ விளையாடிட்டு இருக்கிறாங்க, விளையாடிட்டோம் அப்புறம் நான் நிறுத்திக்கிறேன்னு அவர் வேறு சார்ந்த கேப்பில் ஒரு கே ஒரு ஒரு நியூஸை சொல்லியிருக்கிறார். அப்புறம் ஜெலன்ஸ்கி சொன்ன தகவல் என்ன, ஆல்மோஸ்ட் பாசிட்டிவாக தெரியுதுங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரஷ்யா உக்ரைன் தகவல் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக தெரியுது. அதனால தான் மக்கள் ஏனோ தெரியவில்லை ரொம்ப பாசிட்டிவாக உணர்றாங்க. கோல்டு கூட அதனுடைய ரிஃப்ளெக்ட் தெரிஞ்சுது. ஒரே சமயத்தில் இன்றைக்கி ரெண்டாயிரம் பக்கம் குறைஞ்சதுன்னு நினைக்கிறேன். இது எல்லாமே ரஷ்யா உக்ரைனுடைய போர் நிறுத்தம் வந்துருன்ற அடிப்படையில் சொன்னாங்களான்றதையும் பார்க்கலாம் சார். ஸோ வீடியோக்கள் போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கிளிக். நேற்று இரவு பாகிஸ்தான் என்ன பண்ண, நேற்று இரவு அணுகுண்டு பாய்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, செல்ஃபி பாய்ஸ் மீது ஒரு மூன்று பகுதியை குறிவைத்து தாக்கல் நடத்துகிறாங்க. அந்த மூன்று பகுதி எந்த பகுதினா உர்கன், பர்மால், பக்டியான்னு சொல்லிட்டு. அந்த பக்டியான்றது ஒரு ப்ராவினன்ஸ், அது அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு முக்கிய பகுதியில் இந்த மூன்று பகுதியில் ஒரு கிராமம் மாதிரி, அந்த கிராமம் அதை தாண்டி எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய பகுதிகளை தாக்கல் நடத்துகிறாங்க. பெரும்பாலும் நம்ம பாகிஸ்தானுடைய வரைபடம், அணுகுண்டு பாய்ஸோட வரைபடத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இரண்டாக நம்ம பிரிச்சிடலாம். ஒன்று பலுச்சிஸ்தானை ஒட்டி இருக்கக்கூடிய ஆப்கானுடைய பகுதியிலும், இன்னொன்று வந்து கைபர் பக்துல்லா. இந்த இரண்டு பகுதியை தான் மேக்ஸிமம் நம்ம பார்க்கணும். பட் ரீசண்டாக ஆப்கானிஸ்தான் வந்து இந்த செல்ஃபி பாய்ஸ் வந்து இந்த பலுச்சிஸ்தான் பகுதி இருக்குல்ல, இந்த எய்மை தான் இந்த இடத்துல தான் அதிகமாக குறி வைக்கிறாங்க. இவங்களும் பதிலுக்கு அந்த இடத்துல தான் ஃபுல்லாக தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. இந்த கைபர் பக்துல்லா பகுதி ஃபுல்லாகவே வந்து யாருடைய கட்டுப்பாடுன்னா அங்கே தெஹ்ரீக்கிய தாலிபான்கள் அதிகமாக இருக்காங்க. தெஹ்ரீக்கிய தாலிபான்கள் அதிகமாக இருந்தாலும் அந்த இடத்துலையும் தாலிபான்களுடைய இராணுவம் வந்து பெரிய அளவுக்கு உள்ளே போய் தாக்கல் நிகழ்த்துறாங்க. அதனால் உங்களுக்கு கற்பனைக்குள்ளே வந்துடணும். இந்த ரெண்டு பார்ட்டு தான் மேஜராக பிரித்து தாக்கல் நடத்துகிறாங்க. ஒன்று பலுச்சிஸ்தான், இன்னொன்று வந்து கைபர் பக்துல்லா. பட் கைபர் பக்துல்லான்றது வந்து மலையும் மலை சார்ந்த பகுதி, பெரிய மலைகள்லாம் ரொம்ப ஹைட் ஹைட்டாக இருக்கும். பட் ஆனால் இந்த பக்கம் வந்துட்டோம் அப்படின்னா கீழே பலுச்சிஸ்தானை ஒட்டி வந்தோம்னா அப்படி மலையெல்லாம் கிடையாது, அப்படியே தரையோட தரையாக இருக்கும். அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லை பகுதியில் தாக்கல் நடத்துறது இறப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அங்கேயோட. அங்கே ஃபுல்லாக மலையாக இருக்கிறனால தான் எந்த பகுதியில் எங்கே இருக்காங்கன்னு தெரியாது, சுற்றி மலையே.
இவங்க தெஹ்ரீக்கே தாலிபான் உள்ளே போய் தாக்கல் நடத்துகிறதும் அவங்க பதில் தாக்கல் நடத்துகிறதும் அந்த இடத்துல பெருசாக இருக்கும். ஆனால் இறப்புகள் குறைவாக இருக்கும். பட் இதில் இன்னொரு டிராபேக் என்னென்னா, அந்த பலுச்சிஸ்தான் பகுதியில் வந்து இங்கே பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி இருக்காங்க. இவங்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறனால பாகிஸ்தானுடைய ஆர்மி வந்து ப்ரெசன்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் குறிப்பாக செல்ஃபி பாய்ஸ் வந்து ஐ மீன் ஆப்கானிஸ்தான் வந்து இவங்க எந்த பகுதியை வந்து மேக்ஸிமம் சூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த பகுதியிலேருந்து உள்ளே ஊடுருவக்கூடாதுன்றதுக்காக, அந்த பக்தியான்ற ஒரு பகுதியிலிருந்து உள்ளே ஊடுருவக்கூடாது என்பதற்காக இவங்க என்ன பண்ணுறாங்க, நேற்று இரவு அணுகுண்டு பாய்ஸ் வந்து இப்படி கடித்து ரெண்டு போட்டாங்க. அணுகுண்டு போடல, ரெண்டு தாக்கல் நிகழ்த்திட்டாங்க. ஆக்சுவலாக பாருங்கள், இந்த தாக்குதலே வந்து அணுகுண்டு பாய்ஸ் கோபத்தின் வெளிப்பாடு தான். ஏன்னா நேற்று என்ன பண்ணிட்டாங்க, ஒரு காவல் நிலையங்க, ஒரு காவல் நிலையத்துக்குள்ளே நுழைஞ்சி ஒரு பெரிய தாக்குதல், ஏழு பேர் இறந்து போயிட்டாங்க. மீதி நிறைய பேர் வந்து படுகாயம் அடைஞ்சிட்டாங்க. அங்கே ஒரு சம்பவமாக. இன்னொன்று வந்து அந்த இராணுவ கேம்ப்பு மாதிரி இருந்திருக்கு. கேம்புக்கு முன்னாடி ஒரு வா ஒரு என்ட்ரி மாதிரி இருக்கும். அந்த என்ட்ரி இடத்துல தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதில் ஒரு மூணு பேர் பக்கம் இறந்து போயிட்டாங்க. இவ்வளோ நடத்தியும் அணுகுண்டு பாய்ஸு கோவம் வரலன்னா கொஞ்சம் கஷ்டம் தானே. அதனால் அணுகுண்டு பாய்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, நேற்று இரவு அந்த மூன்று இடத்துல தாக்கல் நடத்திட்டாங்க. அப்போ அணுகுண்டு பாய்ஸ் என்ன கிளைம் பண்ணாங்கன்னா, அவங்களுடைய மீடியா ஃபுல்லாக அவங்க சொன்னது எல்லாமே வந்து எழுபது பேர் பக்கம் இறந்து போயிட்டாங்க. அடித்த அடியில் பாக்கி சாரி இந்த செல்ஃபி பாய்ஸ் டீம் வந்து எழுபது பேர் பக்கம் இறந்து போயிருப்பாங்கன்ற மாதிரி அணுகுண்டு பாய்ஸ் உறுதியாக சொல்கிறாங்க. இப்போ தான் ஒரு குண்டு வைக்கிறாங்க. யார் அப்படின்னா இந்த பக்கம் செல்ஃபி பாய்ஸ். செல்ஃபி பாய்ஸ் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, இவங்க நடத்தினது எங்கள் இராணுவ இலக்குகள்லாம் கிடையாது, அப்பாவி குழந்தைகள், குழந்தைகள் மட்டும் இல்லை, கிரிக்கெட் வீரர்கள் தங்கியிருந்த ஒரு கேம்பில் தாக்கல் நடத்தியிருக்காங்க. அங்கே ஒரு லோக்கல் டீம் வந்து மேட்ச் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த லோக்கல் டீம் வந்து டொமஸ்டிக் பிளே பிளேயர்ஸ் தான். இந்த டொமஸ்டிக் பிளேயர்ஸுடைய மேட்ச் தங்கிட்டு அவங்க போக முடியாமல் நைட் ஸ்டே பண்ணியிருக்காங்க. அந்த விடுதியிலே இவங்க தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. எட்டு பேர் பக்கம் ஸ்பாட் அவுட் இறந்து போயிட்டாங்க. மீதி வந்து மருத்துவமனையில் வந்து சேர்த்திட்டாங்க. இப்போ ஹியூமன் ரைட்ஸ் மீது வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஏன்னா கிரிக்கெட் வீரர்கள் மீது இவங்க எப்படி தாக்கம் நிகழ்த்தலாம், இவங்க இவர்கள் தான் இவர்கள் சொல்லப்படுகிற இராணுவ வீரர்களா அப்படின்னு இந்த பக்கம் செல்ஃபி பாய்ஸ் வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. இப்போ அந்த இறந்ததுனால என்ன ஆச்சுன்னா, பாகிஸ்தான் வந்து இப்போ பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் ட்ரை சீரியஸ் ஒன்று மேட்ச் ஒன்று ட்ரை சீரீஸை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போ மேட்ச் இதுக்கப்புறம் இவங்ககிட்டலாம் நாங்கள் விளையாட போகிறதில்ல அப்படின்னு ரொம்ப உறுதியாக சொல்லிட்டாங்க. எப்போ எங்கள் கிரிக்கெட் வீரர்கள் மீது நீங்கள் கை வச்சிங்களோ அப்பயே நீங்கள் அணுகுண்டு பாய்ஸ் இனிமேட்டு உங்கள் எதிர்காலத்தை எங்கள் கையில் வைக்கிறோம், உங்களை புளிய போகிறோன்னு சொல்லியிருக்காங்க செல்ஃபி பாய்ஸ். ஸோ இந்த செல்ஃபி பாய்ஸுக்கும் அணுகுண்டு பாய்ஸுக்கும் முற்றல் முற்றல் மோதல் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஆக்சுவலாக நம்ம உங்களுக்கு நேற்றே ஒரு சில பதிவுகள்லாம் நான் சொன்னேன். நான் இரண்டு பக்கமும் இராணுவ டேங்குகள் வந்து குவிக்கிறாங்க, பெரிய அளவுக்கு எல்லை பகுதியை நோக்கி போயிட்டே இருக்குது, தாக்குதல் நடத்துவதற்கான சமிக்கைகள் வந்து பெரிய அளவுக்கு தெரியுதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். நேற்று இவங்க அணுகுண்டு பாய்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, ஆப்கானிஸ்தானுடைய ரெஃப்யூஜி கேம்ப் இருக்குது. அந்த ரெஃப்யூஜி கேம்பெல்லாம் ஃபுல்லாக போலீஸை விட்டு புல்டோசர் எடுத்து அடித்து நொறுக்கிட்டாங்க. நாற்பது வருஷமாக அங்கே ஒரு கேம்ப் இருந்திருக்கு, அதுக்கான உதவிகளை செஞ்சுருக்காங்க. இது பாகிஸ்தான் இராணுவம்லாம் உதவி செய்யலை. இதற்காக ஐநாவிலேருந்து ஃபண்டு வருது, அந்த ஃபண்டு தான் இவங்க கொடுக்குறாங்க. அதுலேயும் இவங்க நூறுரூபா ஆட்டையை போடுற ஆளுங்க தான். இப்போ ஐநா என்ன பண்ணுவாங்க, ஒரு நபருக்கு வந்து நூறுரூபான்னு கொடுப்பாங்க அரசாங்கத்துக்கிட்ட. இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த நபருக்கு ஐம்பது ரூபா செலவு பண்ணிட்டு மீதி ஐம்பது ரூபா ஆட்டையை போடுற ஆளுங்க தான் நீங்கள். அதையும் நீங்கள் போட்டுட்டு அது இல்லாமல் இந்த கேம்ப் என்ன பண்ணுறாங்க, இதுக்கப்புறம் எந்த கேம்புமே ஆப்கானிஸ்தான் கேம்ப்பு இருக்கவே கூடாது, நாற்பது வருஷமாக அந்த கேம்பை அடித்து நொறுக்குறாங்க. ஃபுல்லாக முடிச்சு நீங்கள் உங்கள் நாட்டுக்கு கிளம்புங்க, இனி எந்த கேம்புமே இருக்கக்கூடாதுன்ட்டாங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப உச்சபட்சம் ஆகிடுச்சு. செல்ஃபி பாய்ஸ் மீது தாக்கல் நிகழ்த்திட்டாங்க. ஏற்கனவே செல்ஃபி பாய்ஸ் எல்லை பகுதியில் நேற்றே வீடியோ பதிவாக போட்டிருந்தாங்க நண்பர்களே, அது ஃபுல்லாக நம்ம ஏரியா தான், அது ஏதாவது கையை வச்சானா முடிச்சிடுவோன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. இரண்டு பகுதியில் ப சம்பவம் பண்ணிட்டாங்க. ஒன்று, இஸ்லாமாபாத்தில் மரியாட்டுன்ற ஹோட்டல், பெரிய ஹோட்டலில் அது தாக்குதலாக குண்டு வெடிப்பான்னு தெரியல, நைட்டோ நைட்டாக நிகழ்ந்ததுனால பெரிய ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. செல்ஃபி பாய்ஸ் என்ன கிளைம் பண்ணுறாங்கன்னா, அது இராணுவம் வந்து ஒரு மிகப்பெரிய மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணாங்க, அந்த மீட்டிங்கில் நாங்கள் தாக்கல் நடத்திட்டோன்றாங்க. ஆனால் அணுகுண்டு பாய்ஸ் ரொம்ப அமைதியாக இருக்கிறாங்க. அணுகுண்டு பாய்ஸ் அமைதியாக இருந்தாவே மேபி சம்பவம் பெருசாக என்னன்னு தெரியல. இஸ்லாமாபாத்லேயே இந்த தாக்குதல் அப்படின்னா அது பெரிய விஷயமாக பார்க்கப்படுது. சம்பவம் நம்பர் ஒன்று. சம்பவம் நம்பர் இரண்டு, மேலே இருக்கக்கூடிய அந்த கைபர் பக்துல்லா பகுதியை பார்த்துக்கோங்கன்னு சொன்னேன். அந்த கைபர் பக்துல்லா பகுதியில் ஒரு நூற்றம்பதுக்கும் மேற்பட்ட ஃபைட்டர்ஸ் வந்து மலையோட மலையாக, அந்த மலை பகுதிகள் இருக்கு இல்லையா, அந்த மலை பகுதிக்குள்ளே உள்ளே நுழைஞ்சிட்டாங்க. உள்ளே நுழைந்து இன்ஃபில்ட்ரேட் ஆகிட்டு பெரிய தாக்கல் நிகழ்த்த போகிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் இன்னொன்று பக்கத்தில் அந்த கந்தஹார்ன்ற பகுதி இருக்குது, அந்த எல்லாம் சேர்த்தி இராணுவம் ரொம்ப ஈஸியாக உள்ளே நுழைஞ்சிட்டாங்க. யார்? ஆப்கானிஸ்தானுடைய இராணுவம். ஆனால் எனக்குமே கொஞ்சம் ஒரு ஒரு டவுட்டே இருக்குங்க. இப்போ அணுகுண்டு பாய்ஸ் வந்து இராணுவம் அப்படின்னா அவங்கள அதுக்காக பிரத்யோகமாக உடையெல்லாம் இருக்குது, நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். ஆனால் இந்த செல்ஃபி பாய்ஸோட இராணுவத்தெல்லாம் நம்ம எப்படி கண்டுபிடிக்க, அவங்களுக்குன்னு ஒரு ட்ரெஸ் கோட்லாம் கிடையாது. பாருங்கள், மனுஷன் செருப்பை போட்டுக்கிட்டு சம்டைம்ஸ் செருப்பு கூட இல்லாமல் வேக்கு வேக்கு வேக்குன்னு தூக்கிட்டு போய் எல்லை பகல் நிறுத்திட்டு சுடுறதுக்காக அந்த இது எப்படி தூக்கிட்டு போகிறாரு பாருங்கள். இதுதான் செல்ஃபி பாய்ஸோட இராணுவம். அப்படியே மக்களோட மக்களாக, மண்ணோட மண்ணாக அப்படியே கலந்து கிடக்குறாங்க அவங்க. இப்போ சப்போஸ் அணுகுண்டு பாய்ஸ் வந்து கோவம் வந்து ரெண்டு தாக்கல் நிகழ்த்தி இறந்துட்டா கூட அவர்கிட்ட இருக்கிற துப்பாக்கி மட்டும் எடுத்துட்டாங்கன்னா இவர் அப்பாவி மக்கள் நீட்டுவாங்க. ஆனால் இந்த பக்கம் அப்படி இல்லை, அவர் ட்ரெஸ் கோட்லேருந்து எல்லாமே இருக்குது. ஆனால் அணுகுண்டு பாய்ஸ் வந்து தலையை பிச்சுட்டு உக்காந்துருக்காங்க. அப்பா யாருப்பா நீங்கள், நீங்கள் இதில் யாருப்பா பொதுமக்கள், யாருப்பா இதில் இராணுவம் அப்படின்றது பெரிய ஒரு கேள்விக்குறி. ஏன்னா நார்மலாகவே அந்த சந்தேகம் எனக்கு இருந்துகிட்டே இருக்குது. ஏன்னா செல்ஃபி பாய்ஸோட வீடியோ பதிவுலாம் அடுத்தடுத்து பாருங்கள். இன்னொரு சம்பவம் பண்ணிட்டாங்க. அதாவது தெகரிக்கிய தாலிபான்கள் என்ன பண்ணிட்டாங்க, கேஷுவலாக ஒரு எல்லை பகுதியில் உட்காந்துக்கிட்டாங்க. எல்லை பகுதியில் உட்காந்துட்டு, நண்பர்களே இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நான் அவங்க பஞ்சாப் ப்ராவின்ஸ் வரைக்கும் உள்ளே போயிட்டு உங்களுக்கு என்னென்ன வேலை பண்ணுறேன்னு பாருங்கள் நண்பர்களே, என்னுடைய வீடியோ பதிவை நீங்கள் ஒரு ப்ரூஃபாக வச்சுக்கோங்க நண்பர்களே. இனி நாங்கள் அடிக்கிற அடியில் அணுகுண்டு பாய்ஸ் வந்து பிச்சு அப்படியே எங்கே ஓட போகிறாங்கன்னு மட்டும் பாருங்கள் நண்பர்களே. நான் உட்காந்து பேசுகிறது நண்பர்களே அவங்களுடைய பகுதி தான் நண்பர்களே அப்படின்னு அவங்க ஒரு பக்கம். இன்னொன்று வந்து ஆப்கான் தாலிபான்கள் வந்து ஒரு ஹக்கானின்னு சொல்லிட்டு ஒரு மலைப்பகுதி ஒன்று, அந்த பகுதிக்குள்ளே நுழைஞ்சிட்டு அவங்க நண்பர்களே அங்கே பாருங்கள் அங்கெல்லாம் இருக்கிறாங்க, அவங்கள நாங்கள் பிரித்து பேய போகிறோம், அவங்களாம் ஓட போகிறாங்க அப்படின்னு இங்கே ஒரு பக்கம் வந்து வீடியோ பதிவு கொடுத்துருக்காங்க. இன்னொரு வீடியோ பதிவு என்ன அப்படின்னா, அங்கே பாகிஸ்தானுக்குள்ளாரே மறுபடியும் இன்றைக்கி காலையில் ஒரு ஏழு எட்டு மணிக்கு என்ன பண்ணிட்டாங்க, ஒரு காவல் நிலையத்தின் உள்ளே புகுந்து, எல்லை ஓரத்தில் கூடிய காவல் நிலையத்தில் உள்ளே புகுந்து அந்த காவல் நிலையமே இருக்கிற இடம் தெரியல, தரமட்டம் ஆகி போச்சு, வெடித்து செதறி போச்சு. எத்தனை பேர் இறந்தாங்கன்னு தெரியல. இதெல்லாம் நண்பர்களே அணுகுண்டு பாய்ஸுக்கு நாங்கள் கொடுக்குற பதிலடி நண்பர்களே ஆ அப்படின்றாங்க. இப்போ தான் பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர், ஐ மீன் அணுகுண்டு பாய்ஸோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாருன்னா, இதுக்கப்புறம் தெரிந்தோ தெரியாமலோ அந்த ப்ராக்ஸி வாரில் நம்ம என்ட்ரி ஆகிட்டோம், ஆப்கானிஸ்தான் அமைதியாக இருந்தால் கூட இந்தியா அவங்கள சும்மா விட மாட்டாங்க, இனி நம்ம அனைத்தும் எதிர்கொண்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது, வீரர்களே தயாராக இருங்கள், எனக்கு அமைதி பேச்சுவார்த்தை மீது நம்பிக்கை இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்கான்ட்டார். இருந்தாலும் அங்கே கத்தாரில் சொல்லிட்டாங்க, ஏ பாய்ஸ் இங்கே வாங்க, எதுக்கு பாய்ஸ் அப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணியிருக்கிறாங்க. அமைதி வந்துருன்ற நம்பிக்கையில் இருக்கிறாங்க. ஆனால் அமைதி வந்த பாடு தெரியல, கொஞ்சம் ஏனோ வெறி பிடித்த வேங்கைகள் ஆகிட்டாங்க இரண்டு தரப்புலையும், ரொம்ப ரொம்ப வெறி பிடித்த வேங்கைகள் ஆகிட்டாங்க. அதனால் நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு தருணம். ஆனால் let's make a deal என்ன சொல்லிட்டாருன்னா, இப்போ நடக்கிற இந்த யுத்தம்லாம் எனக்கு ரொம்ப சர்வசாதாரணம், அமெரிக்காவை நடத்திட்டு இருக்கிற எனக்கு பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் போரெலாம் சும்மா ஒரு சர்வ சாதாரணம் எனக்கு. ஏப்பா கொஞ்சம் தள்ளி போங்கப்பா, தள்ளி போங்கன்னா முடிஞ்சுச்சு. எந்த போர் நடத்துறதெல்லாம் எனக்கு ரொம்ப ஈஸி, இதை பற்றிலாம் ஒரு கேள்வியாக கொண்டு வராதிங்க, இது ஒரு யுத்தமாகவே கணக்கில் எடுத்துக்காதீங்க. ஏதோ அப்படி தீபாவளி சமயத்தில் சுட்டு விளையாடுவாங்க அவங்க, ரோல் கேப்பு எடுத்து அந்த பக்கம் இந்த பக்கம் சுடுவாங்க, அதெல்லாம் நான் கொண்டு சால்வ் பண்ணிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றாரு. சரி ரைட்டு, இவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிறவர் ஏன் நீங்கள் வெனிசுலா மீது யுத்தத்தை மட்டும் அனௌன்ஸ் பண்ணுறீங்க? ஏன் உங்களால் வெனிசுலா பேச்சுவார்த்தை மூலம் மூலமாக தீர்வு கொண்டு வர முடியல? உங்களுக்குன்னா அது ரத்தம், மற்றவங்களுக்குன்னா உங்களுக்கு தக்காளி சட்னியை கூட மதிக்கிறதில்ல, சும்மா அப்படி ஓரமாக ஒதுக்கி விட்டு போகிறீங்களான்றது கேள்வி. ஏன்னா எனக்கு ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப நாளாக ஒரு மனசுக்குள்ளே ஒன்று இருக்குங்க. இந்த வடிவேலு படத்தில் வடிவேலு வந்து நைட் ஆனால் போதும் அப்படியே அம்மாவை அடிக்கிறது, அவங்க அப்பாவை அடிக்கிறது பயங்கரமாக மாறிடுவார். காலையில் எந்திரிச்சு பார்த்தா அப்படியே திருநீர் பட்டையை போட்டுக்கிட்டு அப்படியே அம்மாவுக்கு வந்து கற்பூரத்தை காட்டி தெய்வமே நீ தான் என் தெய்வமேன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போவார். அந்த மாதிரி இப்போ வந்து ட்ரம்ப் வந்து காலையில் வடிவேலாகிறாரு. எப்படி காலையில் வடிவேலாகிறார்? இதுக்கு முன்பெல்லாம் உக்ரைனுக்கு உதவி செய்யும் போதெல்லாம் இரவு வடிவேலாக இருந்தார். இரவு வடிவேல்னா அவ்வளோதான். இதுக்கப்புறம் ஆயுதங்களை கொடுத்து அடி அடின்னு அடித்தா மட்டும்தான் ரஷ்யா உக்ரைன் வாரு ஒரு முடிவுக்கு வரும். ஒய் not? ஏன் நீங்கள் உக்ரைன் வந்து இன்னும் உள்ளே நுழைஞ்சு அடிக்காமல் இருக்கீங்க? ஏன் உங்களுக்கு இன்னும் தொலைதூரத்தில் உங்களுக்கு ஆயுதங்கள் தாக்கல் நடத்தக்கூடிய ஆயுதங்கள் கொடுக்கவில்லை? இனி உக்ரைனை காப்பாற்ற நாங்கள் பெரிய அளவுக்கு வான் தடுப்பு சாதனங்களை கொடுக்க போகிறோம், முப்பதா நாற்பதா தெரியாதுன்னாங்க. அப்போ இத்தனை நாள் இரவு நேர வடிவேலாக இருந்தார். இப்போ நேற்றிலிருந்து காலையில் வடிவேலாக மாறிட்டார். அப்படியே திருநீரை வச்சுக்கிட்டு அப்படியே இப்படி கற்பூரத்தை காட்டிட்டு, இந்த பூ உலகில் நான் இருக்கும் வரை இந்த யுத்தம் நடைபெறலாமா, இனி அமைதி ஏற்படும், அடுத்து ஒன்பதாவது வாரம் நான் நிறுத்த போகிறேன் அப்படின்னு வந்துட்டார். இப்போ யாரு? காலையில் வடிவேலு அவர்கள், நம்ம கண்ட கண்டென்ட் கந்தசாமி ப்ளஸ் வரிக்குதிரை வரிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா நீங்களே பாருங்கள். ஜெலன்ஸ்கி கிட்டே பேசினேன் நான், ஜெலன்ஸ்கி வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறாரு. அதே மாதிரி நான் சொன்னேன், புடின் அவர்கள்கிட்டையும் சொன்னேன், இந்த வாரம் நிறுத்துங்க போதும், பொதுமக்களை கொல்றது போதும், let's make a டீல்னு சொன்னேன். ஏன்னா மக்கள் வந்து ரத்தத்தை சிந்தி உயிர்களை இழக்கிறது போதும். உங்கள் கட்ஸு காட்டணும்னா அது வாரில் தான் கட்ஸு காட்டக்கூடாது, அமைதியிலையும் கட்ஸு காட்டலாம். இரண்டு பேருமே வெற்றியை கிளைம் பண்ணுறாங்க. ஆனால் டிசைட் பண்ணுங்கள், ஷூட் பண்ணாதீங்க, மக்கள் இருக்கக்கூடாது, தேவையில்லாமல் பணத்தை ஏன் இதில் செலவு பண்ணுறீங்க, அதனால் கண்டிப்பாக போர் கொண்டு நிறுத்தத்தை கொண்டு வாங்க, no more, go home to your family in peace, அமைதியாக வீட்டுக்கு போங்க, சந்தோஷமாக போங்க, எந்த வீடும் எந்த ஒரு நாடும் தன் மக்களை இழக்கக்கூடாதுன்றாங்க. ஏன்னா இப்போ காலையில் வடிவேலை மாறிட்டார், அப்படியே திருநீரை பூசிக்கிட்டு. இப்போ வெள்ளைமலை தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, குறிப்பாக ஜெலன்ஸ்கியோட பேசும்போது we are losing people, we அதாவது இதுக்கப்புறம் நாங்கள் மக்களை இழக்க விரும்பலை. யார்? வெள்ளை மலையை சொல்கிறாங்க. நிறைய பணமும் நாங்கள் செலவு பண்ண விரும்பலை, குறிப்பாக வெடிமருந்துகளுக்காகவும் மிசைல்ஸுக்காகவும். Make a good deal with NATO, NATO கூட நல்ல ஒரு டீலை ஏற்படுத்துங்க, இதுக்கப்புறம் வார் போதும், ஆயிரக்கணக்கான மக்களை நாங்கள் காப்பாற்ற போகிறோன்ட்டாங்க. அவ்வளோதான். அரகர சம்போ மகா தேவான்றாங்கல்ல, அந்த மாதிரி வந்துட்டார். இப்போ காலையில் ஒரு இரண்டு மணி நேரம் மீட்டிங், அந்த இரண்டு மணி நேரம் க்ளோஸ்டு டோர், மறுவைத்த நபர்கள் கூட உள்ள அலோடு கிடையாது. ஜெலன்ஸ்கியும் ட்ரம்ப்போட மீட்டிங்கை சொல்கிறேன் நான். இந்த க்ளோஸ்டு டோர் மீட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு ஃபைனலாக அமெரிக்க தரப்பில் நாங்கள் டொமோவஸ்க் மிசைல்ஸை கொடுக்கறதுல பின்வாங்குறோன்ட்டாங்க. ஏன்னா அது இல்லாமல் எங்களால் அமைதி ஏற்படுத்த முடியும்னாங்க. நேற்று வரை அந்த இரவு நேர வடிவேலாக இருந்தாங்க, ஆயுதங்கள் கொடுத்தா மட்டும்தான் அமைதி வரும், இல்லைன்னா வராதுன்னாங்க. ஐரோப்பா இன்னுமே இரவு நேர வடிவேலாவாக இருக்கிறாங்க, இன்னும் அவங்க மாறலை. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பேச்சுவார்த்தை முடிஞ்சதுக்கப்புறம் ட்ரம்ப் தரப்புலேருந்து வரக்கூடிய செய்திகள், சம்பவம் ஒன்று, ஹங்கேரியில் மீட்டிங் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, அந்த மீட்டிங்கில் ஜெலன்ஸ்கி வரல, டொமோவக்ஸ் மிசைல்ஸ் வந்து நாங்கள் கொடுக்க விரும்பவில்லை, அது இல்லாமல் எங்களால் அமைதி ஏற்படுத்த முடியும்னு நம்பிக்கை இருக்குது. ஆனால் உக்ரைனுடைய ட்ரோனுக்கு எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, லாட் ஆஃப் குட் திங்ஸ், நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக பண்ணியிருக்காங்க, ரஷ்யாவுக்கு டஃப்பு கொடுத்துட்ருக்காங்க, அதுக்கு நாங்கள் அவங்களோட டைப் வைக்க விரும்புகிறோம். வெதர் ரஷ்யா வந்து சாரி ரஷ்யாவுக்குள்ளார உக்ரைன் தாக்கல் நடத்துறதுக்கு அலோவ் பண்ணுறீங்களா அப்படின்னாங்கன்னா அதை பற்றி நாங்கள் பேசியிருக்கோம், அலோவ் பண்ணுறோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்றாங்க.
ஜெலன்ஸ்கி தரப்பில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் பொறுத்த வரைக்கும் ஆயுத ப்ரொடக்ஷன் நாங்கள் ஃபோக்கஸ்டாக இருக்கோம். அமெரிக்காவுடன் இணைந்து மேற்கொண்டு லாஜிஸ்டிக்ஸ் சப்ளைனா அவங்க ஆயுதங்கள் கொடுக்கறது நாங்கள் எப்படி ரிசீவ் பண்ணுறது, எங்கள் டெக்னாலஜி எப்படி ஷேர் பண்ணுறதுன்றதை பேசிக்கிட்டோம். அப்புறம் உக்ரைன் ஸ்ட்ரைக்கை பொறுத்த வரைக்கும் ரஷ்யானுடைய லாங் அதாவது மிலிட்ரி ஸ்ட்ரைக்கில் நாங்கள் எப்போவுமே டார்கெட்டடாக இருக்கோன்றது தான். ஆனால் ட்ரம்ப்போட மீட்டிங்க்கு அப்புறம் ரொம்ப ஆக்கப்பூர்வமான முடிவுகள் எடுக்கப்பட்டது. எல்லாமே நான் அவரோட தலைமையில் அவர் என்ன சொல்கிறாரோ நான் கேட்க விரும்புகிறேன். நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ட்ரம்ப் அவர்களை முழுமையாக நம்புகிறேன். ரொம்ப ஜென்யூனாக அந்த வாரம் நிறுத்தணும்னு நான் விரும்புகிறேன். நான் ஜென்யூன் அப்படின்னா எந்த பகுதியும் நான் இழக்காமல் விரும்பணுன்றதை நான் ரொம்ப மேற்கோள் காட்டி விரும்புகிறேன். சீஸ்ஃபயர் அப்படின்னா முதல்ல ஃப்ரண்ட் லைனில் மட்டும்தான் வரணும், மற்ற பகுதியில் வர வரக்கூடாது, முதல்ல ஃபஸ்ட்டு அதை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஆப்டிமிக்ஸாக நான் வந்து கட்டாயப்படுத்தி வேணும்னு சொல்ல, எனக்கு ரியலிஸ்டிக்காக வேணும் அப்படின்றத நான் சொன்னேன். ட்ரம்ப் அவர்கள்கிட்ட லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னேன். அவர் ஆனால் வார் நிறுத்தணுன்ற முடிவு இருக்கிறதுனால இதுக்கு நான் முழுக்க முழுக்க அவங்கக்கிட்ட நான் ஒத்துழைப்பு அளிக்க தயாராக இருக்கிறேன். இனி எனர்ஜி சிஸ்டத்துலேருந்து மீதி எல்லாத்தையும் தாக்கல் நடத்துவதற்கு தாக்கல் நடத்த மாட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறாரு. பட் ஜெலன்ஸ்கியோட இந்த ஸ்பீச் பொறுத்த வரைக்கும் அவர் எதிர்பார்த்து போனது ஒன்று, இந்த இரண்டு மணி நேரம் மீட்டிங் வெளியே வந்ததுக்கப்புறம் அந்த விரக்தியின் வெளிப்பாடு வேறு. அவர் பெரிய அளவுக்கு ஆயுதங்கள் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிருந்தார். கொஞ்சம் ஒரு டைம் மாற்றி போயிட்டார். கொஞ்சம் டைம் மாற்றி போயிட்டாருன்னா ஒருவேளை ட்ரம்ப் அவர்கள் புடின் அவர்கள்கிட்டேருந்து பேசாமல் இருந்திருந்தாருன்னா கொஞ்சம் ஜெலன்ஸ்கிக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கும். ட்ரம்ப்போட மனநிலையை பொறுத்த வரைக்கும் எப்படி அப்படின்னா, இப்போ விருமாண்டி கதை மாதிரி தான் அவருடைய ட்ரம்ப்போட மனநிலையை பொறுத்த வரைக்கும். கொஞ்ச நேரம் ஃபஸ்ட் ஹாப் பார்த்தோன்னே அடடே அருமையான ஆளாச்சுன்னுவார். செகண்ட் ஹாப் பார்த்தோன்னே அடடே இவர் தானே அருமையான ஆளாச்சுன்னுவாங்கல்ல. விருமாண்டியை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் ஹாப்பில் கமல் அவர்கள் வில்லனாவே தெரிவார் நம்மளுக்கு. செகண்ட் ஹாப்பில் தான் கமலோட ரியாக்ஷன் தெரியும். அந்த மாதிரி இவர் இருக்கிறார். இப்போ யார் என்ன சொன்னாலும் தெரியும், நீ ஒரு மணி நேரம் பேசிட்டா நீ சொல்கிறது கரெக்டுன்னுவார். மறுபடியும் அந்த பக்கம் போய் அங்கே ஒரு மணி நேரம் கேட்டால் நீ சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிறார் ட்ரம்ப் அவர்கள். அதனால் புடின் அவர்கள்ட்ட பேசுகிறாரு, அந்த வார நிறுத்தியே தீர்வுன்றாரு. உடனே இந்த விரக்தியின் வெளிப்பாடில் ஜெலன்ஸ்கி அவர்கள் போயிருக்கிறார், கான்ஃபரன்ஸ் கால் போட்டிருக்கிறார். இந்த கான்ஃபரன்ஸ் காலில் எல்லா நாடுகளும், நேட்டோ நாடுகளுடைய தலைவராக இருக்கட்டும், பின்லாந்து, ஜெர்மனி, நார்வே, போலந்து, மற்ற ஐரோப்பா நாடுகள் எல்லாமே கலந்துக்கிட்டாங்க. அந்த கான்ஃபரன்ஸ் மீட்டிங்கில் இந்த ரெண்டு மணி நேரம் என்ன நடந்தது எல்லாத்தையும் சொல்லிட்டார். சொல்லி முடிஞ்ச உடனே நம்மளுக்கு ரிசல்ட் என்ன கிடைக்கும், இவர் என்ன கன்வே பண்ணியிருப்பார்னு அவங்க தகவல் சொல்லலைன்னா கூட ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. யூகேனுடைய பிரதமர் கிர் ஸ்டார்மர் அவர்கள் என்ன சொல்லிட்டார்னா, யார் என்ன சொன்னாலும் சரி, யார் ஆயுதங்கள் கொடுக்காதாலும் சரி, கொடுக்கலனாலும் சரி, நான் வந்து தொடர்ந்து உக்ரைனுக்கான ஆயுதங்கள் கொடுக்கப்படும். காரணம் எதற்காக? இந்த பூ உலகில் அமைதி ஏற்படுவதற்காக தொடர்ந்து உக்ரைனுக்கான முழு உதவிகளும் உக்ரைனுக்கான ஆயுதங்களும் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறார். யார்? யூகேனுடைய கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள். அப்போ என்ன சொல்லியிருப்பார், என்ன கன்வே பண்ணியிருப்பார்ன்ற நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இந்த மாதிரி அவங்க லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் கொடுக்கல, அதை மேற்கொண்டு நம்ம ஏதாவது பண்ணலாமா, அடுத்து நீங்கள் வந்து டவுரஸ் மிசைல் வச்சுருக்கீங்க, அது ஏதாவது கொடுங்க, இல்லை வேறு என்னென்ன இருக்கோ நீங்கள் கொடுங்க, ஏன்னா ஆயுதம் மட்டும்தான் அமைதி ஏற்படுத்த முடியும் அப்படின்றதையும். இப்போதைய பொறுத்த வரைக்கும் ஐரோப்பா நாடுகள் வந்து இதில் பெருசாக இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அமெரிக்காவை விட ஆயுதம் ப்ரொடக்ஷன் பண்ணுறதுல வேலை வாய்ப்புகளும் இது எல்லாத்தையும் உருவாக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ரீசெண்டாக கூட யூகே என்ன சொன்னாங்கன்னா, ஒரு பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட நபர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு வழங்கப்படுகிறது. இந்த ஆயுத ப்ரொடக்ஷன் எல்லாமே டிசம்பருக்கு கொடுக்க வேண்டிய ஆயுதங்கள் எல்லாமே மூணு மாதம் முன்னாடியே கொடுக்குறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இருக்கிறோன்றாங்க. இவங்க மட்டும் இல்லை, ஐரோப்பா நாடுகள் ஃபுல்லாகவே. அதனால் திடீர்னு இவங்களுக்கு வார் நிறுத்தணும் அப்படின்னா கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்குது. அமெரிக்கா வந்து அப்படி இல்லை, ஒரு மூணு வருஷம் அவங்க கேப் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாமே சேல்ஸ் ஆகி போச்சு. இப்போ அவங்களால கேட்குற டேட்டு கொடுக்க முடியல. இப்போ ஃபார் அன் எக்ஸாம்பிள், இங்கே தொடர்ந்து தைவானை மிரட்டிகிட்டு இருக்கிறாங்களே சீனா, தைவானுக்கு ஆயுதங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே கொடுக்க வேண்டியது, இருபத்தி மூணு இருபத்தி நாலுலேயே கொடுக்க வேண்டியது. ஆனால் இன்ன வரைக்கும் அவங்களால டெலிவரி பண்ண முடியல. ஏன்னா ஷார்ட்டேஜ், உக்ரைனுக்கு கொடுக்குறது, அங்கங்கே இப்போ இஸ்ரேலுக்கு கொடுக்குறது, அதனால் பெரிய ஷார்ட்டேஜ் இருக்குது. இங்கே மட்டும் இல்லை, எந்த நாடுகளுக்கும் அவங்க ஆயுதங்களை இப்போ சப்ளை பண்ண முடியல. அதனால் அங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, தலைவரே ஒரு ரெண்டு மூணு வருஷம் கேப் விட்டிங்கன்னா போதும், கொஞ்சம் நம்ம ப்ரொடக்ஷன் வச்சுக்கலாம், அதுக்கப்புறம் நீங்கள் இரவு நேர வடிவேலாக கூட மாறிடுங்க, நீங்கள் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு கொஞ்சம் பகல் நேர வடிவேலாக மாறிட்டால் தான் நம்மளுக்கு நல்லது, ஆயுதம் கொஞ்சம் ப்ரொடக்ஷன் பண்ண முடியும் ஆ அப்படின்னு ரிப்போர்ட் கொடுத்துருப்பாங்க போல். அதனால் அவங்க இப்படி வராங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, ஐரோப்பா நாடுகள் இல்லை இல்லை நம்ம இதை நம்பி பெருசாக இன்வெஸ்ட் பண்ண இறங்கிட்டோம், ரஷ்யாவுடைய சொத்துக்களை திருட ஆரம்பிச்சிட்டோம். இருக்கிறதுலே என்ன தெரியுமா பெருசாக கெயினு, இந்த திருடுற சொத்துல வர லாபம் தான் பெரிய கெயினு அவங்களுக்கு, அவங்க நினைக்கிறாங்க அப்படின்ட்டு. ஏன்னா அது கணக்கு கிடையாது, ஒன்றும் கிடையாது. இப்போ நீ வந்து ஒரு கோடி ரூபாய் திருடுறீங்க அப்படின்னா ஜெலன்ஸ்கிக்கு வந்து இருபது லட்சம் முப்பது லட்சம் தான் கொடுக்குறாங்க. மீதி அந்தந்த நாடே வந்து வச்சு வச்சுக்கிறாங்க. அதை வந்து ஜெலன்ஸ்கி ஒரு தடவை ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டார். ஏன்னா நீங்கள் ரஷ்யாக்கிட்டேருந்து திருடுற சொத்துக்களுக்கும் நீங்கள் எங்களுக்கு கொடுக்குற ஃபண்டும் பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்ட் கூட வரதில்லை. ஆனால் நீங்கள் பெருசாக நீங்கள் சொல்கிறீங்க, ரியாலிட்டின்னு வரும்போது எங்களுக்கு ரீச் ஆகிறதுன்றது ஏற்கனவே சொல்லிட்டார். அதனால் இதை வச்சு ஆட்டையே போட்டுட்ருக்குறாங்களா அப்படின்றது இன்னொரு கேள்வி வந்திருக்கிறது. அதனால தான் ஏதோ நேற்று இருந்து கொஞ்சம் லோனாக கொடுக்கலாம் அப்படின்றது ஒரு கான்செப்டுக்கு வந்திருக்கிறாங்க ஐரோப்பா தரப்புலேருந்து. ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த வார் நிறுத்துவதற்கான ஒரு நம்பிக்கை பிறந்துள்ளதா அப்படின்னா முதல் முறையாக பாலி மார்க்கெட்டில் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து நம்பிக்கை கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் ரொம்ப பாசிட்டிவாக சொல்லியிருக்காங்க. அதனால தான் சடான்னு கோல்டு ரேட் பார்த்தோன்னா இன்றைக்கி ஒரே நாளில் ஒரு ரெண்டாயிரம் பக்கம் குறைஞ்சிருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, ஓகே இந்த வார் நின்றும் போல், அதுக்கான பாசிட்டிவ் நல்லாவே தெரியுது. இன்னும் அரசல் புரசலான செய்தி என்னென்னா, மார்க் ரூட்டே அவர்கள்கிட்ட வந்து ட்ரம்ப் அவர்கள் ஒரு ப்ரெஷர் கொடுத்துருக்காராம். இப்போ காசாவுக்கு எப்படி ஒரு இருபது கட்ட பாயிண்ட்டு உருவாக்கணும், டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ், அதே மாதிரியான டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் வந்து அங்கேயும் உருவாக்குங்க, இதுக்கப்புறம் ஆயுதங்கள்லாம் ஸ்டாப் பண்ணுங்கள், ஆயுதங்களை ஸ்டாப் பண்ணாவே வந்து அமைதி வந்துடலாம், Let's make a deal கொண்டு வந்துடுங்க. இது வந்து ஒன்பதாவது வார நான் நிறுத்தத்துக்கு முழு முயற்சியில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க அமெரிக்கான்றது தெள்ள தெளிவாக தெரியுது. ஏன்னா நேற்று ஜெலன்ஸ்கியோட ரியாக்ஷன், அதுக்கப்புறம் ஐரோப்பா நாடோட ரியாக்ஷன் எல்லாமே பார்த்தா அப்படி தான் தெரியுது. பொறுத்திருந்து பார்க்கலாம். பாசிட்டிவாக வந்திருக்கிறது. இந்த பாசிட்டிவ் அது தீபாவளி எதுவுமா வந்தால் நல்லதாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். பாருங்கள், எப்பவுமே ஆரம்பத்தில் சொல்லணும்னு நினைப்பேன், அந்த ஃப்ளோவில் பா அப்படியே வந்த உடனே நான் மிஸ் பண்ணிட்டேன். நான் என்னையோ எல்லோரும் ஊருக்கு போய் சேஃபாக சேர்ந்துட்டிங்களா? மேபி நான் இன்றைக்கி நைட்டு தான் கிளம்பலான் இருக்கேன். நான் இங்கே பக்கம் தானே எனக்கெல்லாம் சும்மா, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் நீங்கள் நிறைய பேர் நிறைய டிஸ்டன்ஸில் இருப்பீங்க, ஒரு சில நிறைய வெளிநாட்டிலேருந்து செலிப்ரேட் பண்ணுவீங்க. நல்லா சேஃபாக அழகாக ஜாலியாக கொண்டாடுங்க. இன்டர்நேஷ்னல் ஒலிம்பிக் கமிட்டி, அவ்வளோதான். ஒரு சில வீடியோ பதிவுகளோடு முடிக்க விரும்புகிறேன் நான். இன்டர்நேஷ்னல் ஒலிம்பிக் கமிட்டியை வந்து இந்தோனேஷியாவுக்கு வார்ன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்தோனேஷியாவில் வந்து இப்போ ஜிம்னாஸ்டிக் அத்லெட்டிக் வந்து நடக்குது. அதில் என்ட்ரி லெவலுக்கான சாம்பியன்ஷிப் வந்து நடந்துகிட்ருக்கு. ஆனால் இந்தோனேஷியா என்ன சொல்கிறாங்க, நாங்கள் இஸ்ரேலை அலோவ் பண்ண மாட்டோன்றாங்க. இஸ்ரேல் அலோவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளே இல்லைன்றாங்க. இப்போ வேர்ல்டு அத்லெட்டிக் அண்ட் ஜிம்னாஸ்டிக் சா ஒரு ஃபெடரேஷனும் சரி, மீதி எல்லாமே என்ன ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, இது இன்னும் யாரும் தடை விதிக்கலையே, தடை விதிக்காத போது தனிப்பட்ட ஒரு நாடோட தடை விதிச்சுன்னா நீங்கள் நடத்த வேண்டிய இடத்த நாங்கள் மாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்னு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் இந்தோனேஷியா வந்து ரொம்ப தெளிவாகிறாங்க, நாங்கள் வந்து அலோவ் பண்ண மாட்டோன்றாங்க. அதற்கு வந்து வருத்தத்தை தெரிவித்திருக்கிறாங்க. இன்டர்நேஷ்னல் ஒலிம்பிக் கமிட்டி வந்து இது நான் கடைசி நேரத்தில் அவங்க அவங்க வந்து அலோவ் பண்ணுற முடிவு வந்திருக்கு, அதனால் நாங்கள் நாங்கள் வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறோம். பிரசிடெண்ட், இந்தோனேஷியாவோட பிரசிடெண்ட்டுக்கிட்டேயும் பேசியிருக்கோம், எகிப்துக்கிட்டேயும் இதை பற்றி நாங்கள் பேசியிருக்கோம். நாங்கள் அது இல்லாமல் ஃபீஸை மீட்டு அமைதியாகிடுச்சு, திரும்பி அந்த பிரச்சனையை கிளப்ப விரும்புகிறாங்க, உடனடியாக நாங்கள் அலோவ் பண்ணணும்னு விரும்புகிறோன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்தோனேஷியா என்ன கேட்பாங்கன்னா, அப்படின்னா நாங்கள் ரஷ்யா வீரர்களை அலோவ் பண்ணிக்கலாமா, அவங்களையும் கொடியேற்ற அலோவ் பண்ணலாமான்ற மாதிரி அடுத்த கேள்விகள் கேட்பாங்க. அதனால் அங்கே ஒரு இஷ்யூ தொடர்ந்து போயிட்டு தான் இருக்குன்றது ஒரு குறிப்பிட்ட தகுந்த விஷயம். அடுத்து இன்னொரு விஷயம் என்ன, போர்ச்சுகல். போர்ச்சுகலுடைய பாராளுமன்றத்தில் இதுக்கப்புறம் பொது வெளியில் பெண்கள் புர்கா அணிய தடை விதிக்கிறாங்க. அதுக்கு இஸ்லாமிய பெண்கள் வந்து முகத்தை ஃபுல்லாக கவர் பண்ணுறதை வந்து தடை விதிச்சிருக்காங்க. ஏற்கனவே இத்தாலி கன்சிடர் பண்ணுற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் வந்து நியூசிலாந்தில் சுவிட்சர்லாந்து வந்து ஏற்கனவே வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ போர்ச்சுகல் வந்து சொல்கிறாங்க கிட்டத்தட்ட இரநூறுலேருந்து நாலாயிரம் யூரோ அளவுக்கு வந்து ஃபைன் போடுறாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது இறுதிக்கட்ட தகவலாக இப்போ ரீசெண்டாக அடுத்த ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி கிடைச்ச தகவல். சவுத் கொரியானுடைய நேஷ்னல் என்ன பண்ணுறாங்க, கொலம்பியாவில் ஒரு நூறுக்கும் மேற்பட்டோர் வந்து பிடிக்கிறாங்க. இவங்க எல்லாமே ஒரு பெரிய ஸ்கேம் சென்டர் மாதிரி நடத்தியிருக்காங்க. அங்கே வீடு வாடகை மாதிரி எடுத்து பெரிய ஒரு ஸ்கேம் சென்டர் மாதிரி சைபர் ஸ்கேம் ஆப்ரேஷன் நடத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் கொலம்பியா இராணுவம் வந்து அவங்கள கைது பண்ணியிருக்காங்க. அவங்க அப்புறம் நாடு கடத்தணும்னு விரும்பியிருக்காங்க. கொலம்பியா கைது பண்ணாமல் ஏன் அவங்கள சும்மா வச்சுட்டாங்க, நான் சோறு போடுறதுன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு குரூப்பை நாடு கடத்தியிருக்காங்க கொலம்பியா, அதாவது தென்கொரியானுடைய மக்களை. ஆனால் தென்கொரியா அரசாங்கம் எப்பயுமே ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸராக இருப்பாங்க. இறங்கின உடனே அத்தனை பேர்த்தையும் கைது பண்ணிட்டாங்க. நீங்கள் வெளிநாட்டில் போய்ட்டு என்ன திருட்டுத்தனம் பண்ணிகிட்ருக்கீங்க, அங்கே போய்ட்டு என்ன சைபர் செக்யூரிட்டி ஸ்கேம்லாம் வந்து பெருசாக பண்ணியிருக்கீங்களேன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு கைது வேட்டையை நடத்தியிருக்கிறாங்க தென்கொரியா அரசாங்கம் என்பது கூடுதல் தகவல். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RavikumarRK channel. நன்றி, வணக்கம்.